சொல்லுடா.
ஏ ஜனனி, ஃபாஸ்டா வா.
ஓகே.
ஏய் மதன், கோ ஸ்லோடா.
ம்,
ஆமா ஆமா, ஓகே.
கமான், சீக்கிரம் வா.
செம ஜாலியா இருந்ததுல. ஆமா. ஏய்,
ஆமா.
ஏய், எப்படி போறான் பாரு, போறான் போகு. எவ்வளவு வேகமா போறான் பாருங்க. நீங்க பார்த்து வரக்கூடாதா?
என்னாச்சு மதன்?
இந்நேரம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். நல்ல வேளை நான் உங்களை பிடிச்சிட்டேன்.
ஓ thank God. என்ன ரோட்ல இப்படி எல்லாம் ஹார்ஷா வண்டி ஓட்டுறாங்க. டேய் மதன், ரோட்ல நிறைய இடியட்ஸ் இருக்காங்கன்னு ஆட் வருது பாத்தியா?
ம்,
அது எவ்வளவு கரெக்டா இருக்கு பாரு.
ஆஹா, ரொம்ப கரெக்ட். உன்ன மாதிரியே.
ஆமா, அவ மீட் பண்ணின ஃபர்ஸ்ட் டேவே என் மதனை ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னு சத்தியமா அன்னைக்கு எனக்கு தெரியாது சார்.
இடியட். அங்க போலாமா?
அங்கயா?
ம்,
என்னால முடியாதுப்பா, உன்னாலதான் அதெல்லாம் முடியும்.
ஆ கொடுங்க.
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் குடிப்பேன், குடு.
ம், சரி சரி, முன்னாடி வந்து குடியேன்.
ஆ, வாவ், சூப்பரா இருக்கு. இரு. ஓகே.
எங்க இருக்கா? எங்க தான் இருக்கியா?
ஏய், எனக்கு கொஞ்சம் மிச்ச வேடி.
Hi, don't you remember me? நேத்து என்ன பிடிச்சி அணைச்சிங்களே, ஐ மீன் காப்பாத்துனீங்களே.
ம், ஓ நீங்களா?
நேத்து உங்களுக்கு ஒரு thanks கூட சொல்ல முடியல.
ம், it's okay. சொல்லுங்க.
I'm Kamali.
I am Madan. Janani,
Hi.
Sorry, நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன். ஆமா, நீங்க டெய்லி ஜாகிங் வருவீங்களா?
ஐயோ, நான் டெய்லி வர மாட்டேங்க. ஆனா மதன் மிஸ் பண்ணிடாம வருவான். ஏன்னா அவனுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா மிஸ்டர் சென்னை ஆகணும்னு ஆசை.
ஓ அப்படியா? நீ இப்பவே என் மனசுக்குள்ள மிஸ்டர் சென்னை ஆயிட்டடா. Best of luck mister Chennai.
thanks a lot.
Bye.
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 பாத்தியா, அவங்க இப்பவே என்ன மிஸ்டர் சென்னைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு பொண்ணு பெஸ்ட் ஆஃப் லக் சொன்னா போதுமே.
ஆமா.
Hey miss accident.
Hi, என்ன இங்க?
ஏங்க, இதை நான் தான் உங்களுக்கு கேட்கணும். இது நான் ரெகுலராக வர ஜிம்.
ஓ சாரி, நான் நேற்று தான் ஜாயின் பண்ணேன்.
Oh okay, carry on.
Okay bye.
ம். ஹேய், அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டக்கூடாது.
ம்
ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணுங்க. ஓகே
ஓகே.
மேம், இது டெட் ஸ்லோங்க, கொஞ்சம் மீடியமாக பண்ணுங்க.
உங்கள் ஸ்பீடு என்னன்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே, நான் வரேன். ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க.
ம் ஓகே Okay ம் okay
ஹேண்ட்ஸை ஸ்டிஃபாக வைங்க. Legs also straight. ம் speed. Okay, alright, cool cool.
okay. ம்
Yeah.
இதான் உன் ஸ்பீடா? உன் ஸ்பீடு மட்டும் இல்லைடா, உன்னையே பிக்கப் பண்ணுவேன்.
Hey, என்னாச்சு? ஹேய், என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. Are you okay? காலை நீட்ட முடியுதா? இருங்க இருங்க இருங்க. Just relax relax. Okay. ம் ஓகே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். ம் பார்த்து மெதுவா. ம் மெதுவா மெதுவாக எழுந்துருங்க. ம் கொஞ்சம் இருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். வெயிட் வெயிட், இருங்க, மெதுவா மெதுவா வாங்க. ம் ம் வாங்க. Watch your steps. ம் மெதுவா.
Hey, careful. ம் ஓகே. ம் இந்த ரூமா? கம், பார்த்து. ம் மெதுவா வாங்க. ம் பார்த்து. ம் I help you. ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஓகே. ஆக்சுவலி இந்த டேப்லெட் பெயினை கம்மி பண்ணுறதுக்கு. இந்தாங்க, ஓப்பன் பண்ணுங்க. ஆ போதும் போதும். ஆ ஆமாம், உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா?
ஆமா, நான் ஒண்டிதான். இப்
<laughs> யாரும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
நோ நோ, இது என்னோட ஃபார்ம் ஹவுஸ். நான் வீக்கெண்ட்ல மட்டும்தான் இங்க வருவேன்.
Oh, the place is very good. Okay, நான் கிளம்புறேன். Take care. Okay, please, bye.
Madan.
என்ன?
ம்
ம் hey,
thanks mister Chennai.
it's okay. ம் ஏங்க இன்னும் தூங்கலையா? ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் கால் வலி சரியாகும்.
என் தூக்கத்தை நீ தான் கெடுத்துட்டியே mister Chennai.
Nice. Hi Kamali, how is pain?
Not feeling well Madan. ஒரு ஸ்டெப் கூட என்னால் எடுத்து வைக்க முடியல. It's paining a lot.
அப்படியா?
கொஞ்சம் எனக்காக வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா?
Okay okay, welcome. Okay, bye.
ஏய், நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, என்னாச்சு? எங்கே கிளம்பிட்டீங்க?
நைட் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, அதான் ஹாஸ்பிட்டல்.
இந்த பேண்டேஜ் போட்டால் பெயின் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்
இந்த பேண்டேஜ் ரிமூவ் பண்ணிட்டு க்ரீப் பேண்டேஜ் போட்டா டூ த்ரீ டேஸ்ல எல்லாம் சரியா போயிடும்.
ம் Okay.
I will help you, come. பார்த்து மெதுவா. நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகணுமா? ம், பார்த்து. கொஞ்சம் வலி ஜாஸ்தியாக இருக்கும், பொறுத்துக்கோங்க.
ஆ
வலிக்குதா?
ஆ
இப்போ மட்டும்தான் வலிக்கும். பேண்டேஜ் மாற்றிட்டு சரியாயிடும். இந்த ஆயின்மெண்ட் போட்டால் இன்னும் கொஞ்சம் வலி குறையும். ஓகே,
ஆ
இங்கே வலிக்குதா?
ஆ.
ஆ, ஓகே ஓகே, இப்போ சரியாயிடும். Okay, don't worry. இந்த ஆயின்மெண்ட் போட்டிருக்கேன்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும். ஓகே, அவ்வளோதான்.
நானும் மதனும் லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து மதன் என்ன அந்த மாதிரி அவாய்ட் பண்ணதே இல்லை சார்.
Okay, take care. நான் கிளம்புறேன். பாய்.
Hey mister Chennai, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம், அப்படியா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே.
ஐயோ, இப்போவே டைம் ஆயிடுச்சு.
இரு இருடா ப்ளீஸ், இரு ப்ளீஸ்.
ம், இல்லை டைம் ஆயிடுச்சு. இல்லை நான் போயிட்டு அப்புறம் வரேன். ஓகே. ஜனனி, இல்லை இவங்களுக்கு காலில் அடிபட்டுருச்சு, அதான்.
ஐயோ, என் மூஞ்சிலே முழிக்காத.
ஏய் ஜனனி, சொல்றத கேளு ப்ளீஸ். ஜனனி வெயிட்.